அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னிராசி கூட பொருந்தக்கூடிய அஸ்தம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃபியூச்சர்ல நம்ம வந்து கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியா இமீடியட்டா உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கன்னி ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி நீங்க வந்து 6வது ராசியா வருவீங்க. மேலும் உபய ராசிகள்ல ஒரு ராசி கன்னி ராசிங்க மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய கன்னி ராசிங்க. இப்போ கன்னி ராசி கூட அஸ்தம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே எப்பவுமே உள்ளடங்குவீங்க. இதுல கன்னி ராசியோட அதிபதி புதன் பகவான் மற்றும் அஸ்தம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே அதிபதி சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்க வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து அம்மன் தயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த டிசம்பர் மாதத்துல ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை காலையிலயோ அல்லது மாலையிலயோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்க ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே உங்களுக்கு எதனா கெடு பலன்கள் நடக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னாலும் அந்த கெடு பலன்கள் அனைத்துமே ஸ்டாப் ஆயிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பத்திலே நம்மளுடைய கன்னிராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய 8வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. எப்பவுமே 8வது வீட்டில் வந்து 8வது வீடு வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு வீடுங்க. இது வந்து ஒரு வம்பு வழக்குகளை குறிக்கும். அதே மாதிரி வந்து நம்மளுடைய ஹெல்த் ப்ளஸ் வெல்த் ரெண்டுத்தையுமே குறிக்குங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் பண விஷயத்துல வந்து நீங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ அல்லது உங்களுடைய அங்காளி பங்காளியும் கூட வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுக்கு உங்களுக்கு யார் கூட சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட கொஞ்சம் சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த மாதம் முடியதற்குள்ள நீங்கள் எதிர்பார்க்கின்றனோ சொத்து சம்பந்தமான பிரச்சனை வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில அன்பர்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர்கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் சுக்கிரனுக்கு செட் ஆகுமா அப்படின்னா சுக்கிரனுக்கு கொஞ்சம் நல்லாவே செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம் நண்பர்களே. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவங்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட அவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களின் தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் ஒரு புதிய சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அந்த இடத்துல ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா ஆல்ரெடி வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு நல்ல புதிய வீடு கட்டுமான பணி ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் மேலும் அந்த வீடு கட்டுமான பணி வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நல்லபடியாக முடித்துக் கொள்வதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணித வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு மியூசிக் ஃபீல்டில் ஆர்வம் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து ஒரு சீரியலுக்கு வந்து மியூசிக் போடணும் அப்படின்னாலோ அல்லது ஒரு மூவிக்கு வந்து மியூசிக் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே ஒரு பெரிய டேரக்டருடைய அனுபவம் உங்களுக்கு வந்து அதாவது அவங்களுடைய லிங்க் மூலமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய நல்ல ஆசை நிறைவேறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்தரக்கூடிய மாதமாக நம்மளுடைய அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இப்போ செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதனா இருக்கு அப்படின்னாலும் நீங்க அவங்க கிட்ட வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இருக்கின்ற சொத்து சம்பந்தமான பிரச்சனை வந்து ஒரு நல்ல முடிவு கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ரியல் எஸ்டேட் துறையில் வந்து உங்களுக்கு நல்ல லாபகரமாக லாபம் கிடைப்பதற்கும் இது ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக நம்மளுடைய கன்னிராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா ஆல்ரெடி நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல புதிய வீடு கட்டுமானம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணதற்கும், மேலும் வந்து நீங்கள் ஆல்ரெடி இப்போ வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் வந்து உங்களுடைய வீட்டு வேலையை முடிச்சுட்டு உங்களுடைய கிரகப்பிரவேசத்திற்கு உங்களுடைய உற்றார் மற்றும் உறவினர்கள் அனைவருமே அழைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக நம்மளுடைய அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மறுபுறம் கேது பகவான் வந்து உங்களுடைய ராசியிலே அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் அவ்வப்போது வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னிராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ கேது வந்து உங்களுடைய ராசியில இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் தலைவலியோ அல்லது காய்ச்சல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது தற்சமயம் வந்து சனீஸ்வரர் உங்களுக்கு ரொம்பவே உகந்த ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து இன்கேஸ் நீங்கள் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்டமான பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அல்லது ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னிராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அதாவது பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் வந்து ஓடி போனவனுக்கு 9ல குரு, அஷ்டம அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதற்கு தகுந்த மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்துல வந்து நம்மளுடைய குரு பகவான் அமர்ந்துகிட்டு இருக்காரு.
இது நல்ல சிறப்பான அம்சமானு கேட்டிங்கன்னா ரொம்பவே அற்புதமான அம்சம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவங்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளே இருந்திருக்காங்க அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் காண்பதற்கு இது ஒரு நல்ல மாதமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக மனக்கவலையோடு இருக்கீங்க. சார் எங்களுக்கு வயது வந்து திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களுக்கும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, 9ல குரு பகவான் இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல குரு பலம் நல்லாவே இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்துல அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னிராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து சார் எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனக்கவலையோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து நீங்க எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்றீங்களோ, மேலும் உங்களால முடியும் அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள வந்து ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்க பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல சாத்தியப்படுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுங்க. மேலும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ வந்து நீங்க அடுத்த 10 மாதத்துக்குள்ள இன்று எடுப்பதற்கும் இது ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் ஒரு சில நண்பர்கள் கடன் பிரச்சனைனால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த கடன் பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக நம்மளுடைய அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கன்னிராசி அஸ்தம் நட்சத்திர நெஞ்சங்களே, thank you.